Maha Shivaratri வருகின்ற மாசி மாதம் 14ஆம் தேதி பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை தேய்பிறை சதுர்தசி திதியில் வருகிறது. சிவராத்திரியில் மகா சிவராத்திரியில்தான் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நெருப்பு பிழம்பாக காட்சி தந்த நாள். திருவண்ணாமலையில் நடந்த இந்த நிகழ்வுதான் திருவண்ணாமலை அக்னி தலமாகவும் முதல் சிவ தலமாகவும் போற்றப்படுகிறது. ஜோதி வடிவமாகவும் சிவன் காட்சி தந்ததால் இங்கு முதல் முறையாக சிவ வழிபாடு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. என பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் காட்சி தருகிறார். மகா சிவராத்திரி புண்ணிய காலத்தில் சிவனின் திருநாமம் சொல்லி 4 கால பூஜைகள் செய்து வழிபடுவது விசேஷமானது. இதனால் இந்த ஜென்மம் மட்டுமல்ல, மறு ஜென்மத்திலும் செல்வ செழிப்புடன் வாழ முடியும். சிவராத்திரி விரதம் என்பது உடலாலும் மனதாலும் சிவ சிந்தனையுடன் இருக்க வேண்டும். அன்றைய நாளின் துவக்கத்திலே காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்து பிறகு பூஜை அறையில் ஒரு இரட்டை திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து அதன் பிறகு சிவபெருமானை நினைத்து அகல் விளக்கு அல்லது வெள்ளி பித்தளை விளக்கோ நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு நோக்கி தீபம் ஏற்ற வேண்டும். அதன் பின்பு தீபத்தின் பின்னாலே வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து இந்த 3 வரி மந்திரத்தை 54 முறை சொல்ல வேண்டும் அல்லது கேட்கலாம். வீட்டிலும் தினசரி இந்த பாடலை பாட வைத்து எல்லோரும் கேட்கலாம்.
तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्र प्रचोदयात्। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्र प्रचोदयात्।
நம்பிக்கையோடு இதை செய்தால் இந்த ஜென்மம் மட்டுமல்ல, அடுத்த ஜென்மத்திலும் செல்வ செழிப்போடு வாழலாம் என்பது ஐதீகம். சிவராத்திரி அன்று இதையெல்லாம் செய்ய இயலாதவர்கள் உடல்நிலை காரணமாகவோ அல்லது வேலை பழு காரணமாகவோ அல்லது வெளியூரில் இருந்தாலோ அருகிலுள்ள கோயிலுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை இருந்தாலோ இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் கூறினால் போதும். அந்த மந்திரம் சம்போ சிவசம்போ என்று கூறி வில்வ இலையால் சிவனுக்கு அல்லது வீட்டிலுள்ள சிவபெருமான் படத்திற்கோ போட்டு 108 முறை சொல்லலாம். விரதம் இருப்பவர்கள் செய்யக்கூடாதவை. மகா சிவராத்திரி விரதம் இருப்போர் பகலில் தூங்கக்கூடாது. அதற்காக திரைப்படம் பார்ப்பது, டிவி போன்றவைகளை தவிர்த்து உள்ளத்தாலும் உடலாலும் சிவபெருமானை நினைத்து இந்த ஒருவரி மந்திரத்தை முடிந்த அளவு சொல்லலாம்.
இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.